மாரி செல்வராஜ் வந்து சாதி படம் எடுக்கிறாருன்னு. அதற்கு மாற்றா அவர் வந்து ஆதிக்க சாதி தலைவரை இழிவா எங்கேயுமே காட்டல. பல இடங்கள்ல அவரும் வந்து குறிப்பா நாயகன் துருவா வரக்கூடிய கேரக்டரை பார்த்து சொல்றாரு, அவன் கண்ணில் சாதி மற்றெல்லாம் தெரியலடா, கபடிங்கிற விளையாட்டு மட்டும்தான் தெரியுது அப்படிங்கிறதும், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அவன் வெளியே தப்பிச் செல்றதுக்கு துணையா இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வருது. அந்த இடத்துல வந்து அந்த கேரக்டரை இழிவுபடுத்தாம அதே சமயத்துல சிக்கல் இருக்கா அப்படின்னா அந்த சிக்கலை மட்டுமே காட்சிப்படுத்தியதுங்கிறது அந்த இடம் வந்து ரொம்ப கிளவரா ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். அடுத்தது துருவ் ஏற்றிருக்கிற கிட்டான்கிற நாயக பாத்திரம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து துருவ் விக்ரமா இருந்தவர் துருவா மாறி இருக்கார். ஆனாலும் அவர் பேர்ல இருந்தா விக்ரம பிரிக்க முடியுதே தவிர அவருடைய நடிப்பு, நடை, உடை, பார்வை எல்லாத்துலயுமே விக்ரம் வெளிப்படுது. இது வந்து ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல சொல்லலை. பொதுவா இதுக்கு முன்னாடி எல்லாம் இருக்கும்போது சொல்லுவாங்க, தமிழ் சினிமால அல்லது சினிமாக்கு வெளியே குறிப்பிட்ட காலகட்ட இளைஞர்களை பார்த்தோம்னா அவங்க கிட்ட ஒரு ரஜினியோட மேனரிசம் வெளிப்படும் அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய நடிகர்கள்லையும் உதாரணம் சொல்லுவாங்க. இப்ப சில நடிகர்கள்ல அஜித் விஜயோட உதாரணங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த உடல் மொழியில இருக்கு அப்படியெல்லாம். அப்படி இல்லாம விக்ரமுடைய உடல் மொழி, அந்த சாயல், பார்வை எல்லாமே வந்து அப்படியே இருக்கு. அது நெகட்டிவா இல்ல, ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. துரு இந்த படத்துல ஒரு நிறைவான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கார், நல்லா பண்ணியிருக்காரு. அடுத்தா துருவோட அக்காவா நடிச்சிருக்கிற ரஜிஷா திறமையா நடிச்சிருக்காங்க. அனுபமாவும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை சரியா பண்ணியிருக்காங்க.